Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் மேல் யார் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காரியம் என்னவென்றால், அவர்கள் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். பாருங்களேன், வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது இயேசுவை விசுவாசிக்கிறவனை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். இயேசுவை விசுவாசித்திருக்கிறவனுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து கூப்பிட்டவனுக்கு கர்த்தர் இரக்கம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை காட்டிலும் இது எதை குறிக்கிறது என்றால், இந்த விசுவாசம் வெறும் அற்புதத்தை கொண்டு வருவது அல்ல, ஒரு அதிசயங்களை கொண்டு வருவது அல்ல. இதனுடைய ஒரு தன்மை என்னவென்றால், கர்த்தர் மேலே யார் விசுவாசம் வைக்கிறாங்களோ அவர்களே அற்புதங்களாய் மாறுவார்கள். சொல்லப்போனால் நம்ம உள்ளத்திலிருந்து அந்த ஜீவ நதி புறப்படும், நமக்குள்ளே இருந்து அந்த ஜீவ நதி புறப்படும். வேத புஸ்தகம் அழகாய் சொல்லுகிறது தெரியுமா? அந்த நதி போகிற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும், பாய்கிற இடமெல்லாம் அது செழிப்பை கொடுக்கும். அந்த நதியை, அந்த தண்ணீரை குடிக்கிறவர்களுடைய வாழ்க்கை இன்னும் பலப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய விசுவாசம் கிறிஸ்துவின் மேல் இருக்கும் பொழுது உங்கள் உள்ளம் ஜீவ நதி உள்ள ஒரு உள்ளமாய் மாறும். உங்களிடத்திலிருந்து, உங்கள் உள்ளத்திலிருந்து ஒரு நதி புறப்பட கர்த்தர் உதவி செய்வார். இதுவரைக்கும் ட்ரையாக இருக்கிறீங்களா? இதுவரைக்கும் வனாந்தரமாக இருக்கிறதா? நீங்களே நதி உள்ளவர்களாய் மாறுவீர்கள். உங்களுக்குள் இருந்து அந்த நதி புறப்படும். பாருங்கள், அபிஷேகத்தை பெற்ற பேதுரு எழும்பி நின்று பிரசங்கம் பண்ணும் பொழுது அவனிடத்திலிருந்து புறப்பட்ட நதி மூவாயிரம் பேரை கர்த்தருக்குள் கொண்டு வந்தது. இந்த நாளிலே நீங்கள் ஜீவ நதியாக மாறுவீங்க. உங்கள் குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு கர்த்தர் உங்களை ஒரு பாய்ந்தோடும் ஜீவ நதியாய் உங்களை கர்த்தர் மாற்றுவாராக. இது அபிஷேகத்தையும் குறிக்கிறது. உங்களிடத்திலிருந்து ஒரு நதி புறப்படுவதாக. நீங்களே அற்புதங்களாய் மாறுவீங்க, நீங்களே அடையாளங்களாய் மாற கர்த்தர் உதவி செய்வார். அப்படிப்பட்ட குடும்பமாய் உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் மாற்றுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறோம். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி நிரப்பும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.